ஆனைமலையில் காலை உணவு திட்டம் தொடங்கியது. பள்ளி மாணவ மாணவியர்கள் மகிழ்ச்சி. தமிழகம் முழுவதும் உள்ள அரசு உதவி பெறும் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தினை சென்னையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார். அதனை அடுத்து இதன் ஒரு பகுதியாக ஆனைமலையில் உள்ள அரசு உதவி பெறும் பைந்தமிழ் துவக்கப்பள்ளியில் ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைசெல்வி சாந்தலிங்ககுமார் தலைமையில் காலை உணவு திட்டம் துவங்கப்பட்டு மாணவர்களுக்கு உணவுகள் பரிமாற்றப்பட்டு உணவுகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைசெல்வி சாந்தலிங்ககுமார், ஆனைமலை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏ ஹெச் ஜாஃபர் அலி, செயல் அலுவலர் அப்துல்லா மற்றும் ஆசிரியர்கள், கட்சி நிர்வாகிகள், அலுவலர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் அவர்கள் இங்கே இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டத்தின் விரிவாக்கத்தை வந்து இன்றைக்கி அமல்படுத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா பஞ்சாப் முதலமைச்சர் அவர்கள் கூட இணைஞ்சு இந்த திட்டத்தை துவக்கி வச்சிருக்கிறாங்க. இங்கே ஆனைமலை பேரூராட்சியில் பைந்தமிழ் பள்ளியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு குழந்தைகள் வந்து பயின்று வருகிறார்கள். இன்று சுய உதவிக்குழுவிலிருந்து எழுபத் எண்பத்தி ஏழு ஏழு பேர் வந்து அதில் பணிபுரிஞ்சிட்டு வர்றாங்க. அவங்களுடைய குழந்தைகள் ரெண்டு பேர் வந்து இங்கே படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க அதிலிருந்து ரெண்டு பேர் வந்து இங்கே அவங்களுக்கு உணவு வழங்குறதுக்கு நாங்கள் எடுத்து குழந்தைகளுக்கு சிறப்பாக இணக்கி கேசரி, வெண்பொங்கல் மற்றும் சாம்பார் அனைத்து குழந்தைகளுக்கும் நாங்கள் பரிமாறியிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து இந்த மகத்தான திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு மிக்க நன்றி.
என் பேர் தனிஷ். நான் வந்து ஆனைமலை பைந்தமிழ் பள்ளியில் படிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதில் வந்து நான் நல்லா சாப்பிட்டேன். அதில் வெண்பொங்கல், சாம்பார், இது ஜிலேபி, கே ஜிலேபி, கேசரி இதெல்லாம் கொடுத்தாங்க. அதை வந்து நான் சாப்பிட்டேன். இது கொண்டு வந்த முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி. என் நண்பர்கள் கூட நான் நல்லா ஜாலியாக இருந்தேன்.